நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பத்தில் கவிதை களம். அடுத்து இணைந்து கொள்கின்றார் திருக்குறள் தொண்டர் திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து. வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் ஐயன் வள்ளுவரைத் தொழுது ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் Sivakami Shanmugasundaram கூறும் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
வணக்கம். ஆமா, நீங்க?
நானும் நலமாக இருக்கிறேன் ஐயா. சசிகலா அம்மா வணக்கம். நலமாக இருக்கீங்களா?
ஆமாம், அவர் நலமாக இருக்கின்றார்கள்.
தாயே தமிழே வணக்கம். தாயே தமிழே வணக்கம். சங்கத்தமிழே வணக்கம். உன்னை நினைத்தால் இனிக்கும், வாய்மொழியாய் வந்து பிறக்கும், எந்தன் உயிரே சிறக்கும். தாயே தமிழே இனிக்கும் தேனே, சிந்தையில் வைத்து உனை கவி வடித்தேனே, ஊனே உயிரே உன்னை நினைத்தேனே, ஆடிப்பாடி தினம் திளைத்தேனே, உன்னில் கலந்து உலகம் மறந்து உயரப் பறந்து மீண்டும் பிறந்தேனே. முதல் மொழியாய்த் தோன்றி அகம் புறம் என இருவிதமாய் வாழ்வியலைச் சொல்லி, இயல் இசை நாடகம் என மூன்று தமிழாய் விரவி, நான்கு திசைகளில் பரவி, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை என ஐந்திணைகள் வகுத்து ஐம்புலன்களில் லயித்து ஐம்பெரும் காப்பியம் அணிந்து கற்போர் அனைவருக்கும் இலக்கிய இலக்கணங்களில் அறுசுவை விருந்தாய் அனுதினமும் இருந்தாய். ஏழு தெங்கு நாடு ஏழு பனை நாடு என குமரிக்கண்டத்தை ஆண்டவளே, எட்டுத்தொகை நூல்களை கொடுத்து எட்டாத உயரத்தில் இருப்பவளே, நவரசம் மின்னும் ஒன்பது பாவங்களைக் காட்ட இயலையும் இசையையும் நாடகத்தில் கொடுப்பவளே, பத்துப்பாட்டிலே பதினெண் கீழ்கணக்கிலே முத்தொள்ளாயிரத்திலே நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலே எண்ணில்லா செல்வங்கள் உடையவளே, என் தாயே மழலையாய் உன்னோடு பயணித்து உணர்ந்தேன் நீயின்றி நானில்லை, ஒரு நாளும் என்னிடம் உனக்கு விடுப்பில்லை, நீயின்றி நானில்லை, ஒரு நாளும் என்னிடம் உனக்கு விடுப்பில்லை, என் உயிர் துடிப்பே நீயல்லவா. அன்னையே வணங்குகிறேன், அன்னை தமிழே வணங்குகிறேன். உலகத் தாய்மொழி நாளில் என்றன் வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் நன்றிகள், வணக்கங்கள்.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து Sivakami Shanmugasundaram, சென்னை.
நன்றிகளம்மா. அருமையான கவி வரிகளோடு இணைந்திருந்தீர்கள் என் தாய்மொழி தினத்திலே. மிக்க நன்றிகள்.